வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நேற்று டெல்லியில் நடந்த பொங்கல் செலிப்ரேஷனில் பராசக்தி படக்குழு கலந்துக்கிட்டாங்க. எல் முருகன் அவர்கள் வீட்டில் நடந்துச்சுல, modi அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டார்ல, அதில் சிவகார்த்திகேயனு, ஜெயம் ரவி இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது திமுகவுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இன்பன் உதயநிதி தான் பராசக்தி படத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த படத்தில் 1964-65 ஹிந்தி எப்படி திணிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத காட்சிப்படுத்தியிருக்காங்க படத்தில். 1964-65 காங்கிரஸ் பீரியடு. அப்போ காங்கிரஸ் ஆட்சியில் ஹிந்தி எப்படி வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டது அப்படிங்கிறத படத்தில் காமிச்சிருக்காங்க. அதுவும் இந்திரா காந்தி அவர்களை எப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பயங்கர டென்ஷன். இந்த பராசக்தி படம் திமுக காங்கிரஸ் கூட்டணி இடையேயான அந்த பாண்டிங்கை அப்படியே பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் திமுக காங்கிரஸ் உடைய ரிலேஷன்ஷிப்பு சுமூகமாக இல்லை. அவ்வளவு கடுப்புல காங்கிரஸ் திமுக மேல இருக்காங்க. எப்படி இந்த பராசக்தி படத்தை திமுக எடுக்கலாம், காங்கிரஸை எப்படி இழிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பராசக்தி படத்தை பேன் பண்ணணும் அப்படின்னு காங்கிரஸ் உடைய நிர்வாகிகள்லாம் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பான சூழல்ல பராசக்தி படக்குழு டெல்லியில modi அவர்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணது திமுகவுக்கே ஒரு பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு, திமுகவுடைய தூக்கத்தையே கெடுத்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் தான் கிடைச்சிருக்கு. நேத்து டிஆர் பாலு என்ன தெரியுமா சொல்றாரு? திமுக காங்கிரஸ் கூட்டணி கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுக்குறாரு. ஆ ராசா சமீபத்தில் மின்னம்பலம் அப்படிங்கிற ஒரு சேனலுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அவரும் காங்கிரஸ் உறுதியாக திமுக கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லல. பொறுத்திருந்து பார்க்கலாம், என்ன வேணா நடக்கலாம், கூட்டணியை விட்டு வெளியே போறதுக்கும் காங்கிரஸுக்கு உரிமை இருக்கு, கூட்டணிக்குள்ள இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு மலுப்பலா தான் ஆ ராசா பதில் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு படம் திமுக காங்கிரஸ் இடையேயான இவ்வளவு நாள் அப்படியே கட்டியா இருந்தாங்கல்ல, கெட்டியா பிடிச்சிட்டு இருந்தாங்க, இந்த கூட்டணியை உடைக்கவே முடியாது அப்படிங்கிற சூழல் இருந்துச்சு. அதை இந்த ஒரு படம் துவம்சமாக்கியிருக்கு, கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்தியன் எக்ஸ்பிரஸ் நேற்று ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. பராசக்தி படம் இந்தியா ஃபுல்லா 2037 தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆனிச்சான். முதல் 4 நாட்களுக்கு பிறகு 613 தியேட்டர்ஸ் படத்தை தூக்கிட்டாங்க, தியேட்டர்ல இருந்து படத்தை தூக்கிட்டாங்களாம். 2037 இருந்த எண்ணிக்கை இப்போ 1424 குறைஞ்சிருக்கு. இப்படியே போனா போட்ட பணத்தை படக்குழுனால எடுக்க முடியாது, தயாரிப்பு நிறுவனம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு படத்துடைய ரிசல்ட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம், எதுக்காக படம் ஃபிளாப் ஆனிச்சு? ரெண்டு காரணம். ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ எக்ஸ்பைரியான ஒன்றாயிருச்சு. பெற்றோர்கள் ஏதாவது ஒரு மொழி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா மாணவர்கள் பிள்ளைகள் கற்றுக்கணும் அப்படின்னு பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. அதனால ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்போ காலாவதியான எக்ஸ்பைரியான ஒன்றா மாறிடுச்சு. இதனால மக்களுக்கு ஒரு கனெக்ட் ஏற்படுத்தலை இந்த படம். ஏன் அமரன் ஓடுது, பராசக்தி ஃபிளாப் ஆகுது? அமரன்ல தேசியவாதம், நேஷனலிசம் சம்பந்தப்பட்ட பல காட்சிகள் இருக்கும், இராணுவத்தை காமிச்சிருப்பாங்க, அதனால அமரன் ஓடுனுச்சு.
பராசக்தி ஃபிளாப் ஆகுது. இது ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரத்தினபாலன் அப்படிங்கிற திமுகவுடைய யூத் விங்கு இளைஞரணி நிர்வாகி, திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரோட சேர்ந்து அமீர் சுகைல் அப்படிங்கிறவரும் முசாமில் முர்சாத் அப்படிங்கிறவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. பின்னணி என்ன தெரியுமா? நார்த்தில் இல்லீகலாக கன்னை வாங்கி அந்த கன்னை துப்பாக்கியை சோசியல் மீடியால விற்பனை செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு திமுகவுடைய யூத் விங் நிர்வாகி ரத்தினபாலன். என்ன நடந்துக்கு இருக்கு? ஏற்கனவே மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க. இப்போ இல்லீகலா கன் விற்பனையா திமுக நிர்வாகி பண்றாரு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. 4 புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்காரு. முதல் புகைப்படம் அந்த ரத்தினபாலன் அப்படிங்கிற திமுகவுடைய யூத் விங் நிர்வாகி உதயநிதி ஸ்டாலினோடு எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. ரெண்டாவது, திமுகவுடைய பேனர்ல தீபாவளி அப்ப அடித்த பேனர்ல இந்த ரத்தினபாலன் இருக்காரு பாருங்க, திமுக பேனர்ல அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. மூணாவது, இந்த ரத்தினபாலன் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி புகைப்படம். நாலாவது, ரத்தினபாலன் காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த 4 புகைப்படங்களை அண்ணாமலை வெளியிட இன்னைக்கு இது தமிழக அரசியல்ல பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த செய்திகளை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.